ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் எம்.எஸ். சரவணன் தலைமையில் இ-பீட் பயிற்சி முகாம் பண்ணாரியம்மன் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் சத்தியமங்கலம் உட்கோட்ட காவல் ஆய்வாளர் செல்வராஜ், புளியம்பட்டி ஆய்வாளர் சுப்புரத்தினம், தாளவாடி ஆய்வாளர் வேல்முருகன், பங்களாபுதூர் ஆய்வாளர் தேவராஜ், சத்தி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் குருசாமி மற்றும் சத்தியமங்கலம் உட்கோட்ட காவல் உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், முதல் நிலைக்காவலர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இ-பீட் பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். டைனமிக் இ-பீட்ஸ் போலீஸ் ரோந்து அமைப்பு என்பது நிகழ்நேர ஒருங்கிணைந்த போலீஸ் பீட் மேலாண்மை மென்பொருளாகும். இது இந்தியாவில் முதன்முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது டயல் 100, இ-செல்லான், சாலை போக்குவரத்து ஆணையம் RTA, குற்றவியல் கண்டறிதல் அமைப்பு CTS, மனு மேலாண்மை மற்றும் இ-கோர்ட்டுகள் போன்ற பிற அமைப்புகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பம்சங்கள்: டைனமிக் இ-பீட்ஸ் மொபைல் பயன்பாடு கடமையில் திறமையான சேவையை வழங்க பீட் பெர்சனலுக்கு அதிகாரம் அளிக்கிறது. இது போலீஸ் பீட் கான்ஸ்டபிள் நபர்களின் தரவு, குற்றவியல் பதிவுகள், திருடப்பட்ட வாகன தரவு மற்றும் RTA வாகன தரவு ஆகியவற்றை தேட உதவுகிறது. இ-பீட்ஸ் மொபைல் செயலியுடன் கூடிய ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட்போன் இரவு நேரங்களில் பீட் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள பணியாளர்களுக்கு வழங்கப்படும். புதிதாக பதிவு செய்யப்பட்ட FIR, hot crime ஸ்பாட்கள், கேடி, டிசி வீடுகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகளிலிருந்து பீட் பாயிண்ட் அல்லது பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரஸ்ட் POI இருப்பிடத்தை எடுத்து பீட் நபர் தனது பீட் ரூட்டை வடிவமைக்கிறார். நேரலை இடம், தற்போதைய பீட் திட்டத்தின் புள்ளிகள், பீட் நபர் பார்வையிடும் பாதை அவரது அனைத்து மேலதிகாரிகளுக்கும் கட்டளை கட்டுப்பாட்டு அறையிலும் காட்டப்படும். பயணித்த தூரம், பரப்பப்பட்ட பகுதி பற்றிய MIS அறிக்கைகளும் கணினியிலிருந்து மாறும் வகையில் உருவாக்கப்படுகின்றன. எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.